ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்களுடைய டீமில் ஒரு மீட்டிங் நடந்தது. அதில் இன்றைக்கி சங்கர் சார் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுடைய ஸ்பீச்சை தான் நம்ம இன்றைக்கி கேட்க போகிறோம். ஓகேங்களா?
நம்பிக்கை வைத்தால் அல்லாஹ் கொடுப்பான். ஆனா ஒன் மந்த்ல டுவெண்ட்டி தௌசண்ட் யாரு கொடுப்பா அக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி நியாயமான கேள்விதான். அல்லாஹ் கொடுப்பான் அல்லாஹ் கொடுப்பான் நம்ம உட்காந்துக்கிட்டே இருந்தோம்னா எதுவுமே நடக்காது. நாம தான் முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். ரெண்டாவது விஷயம், நெக்ஸ்ட் மந்த் ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிற ஒரு தாட் வரும்போது பிரைவேட் ஸ்கூல்ல நம்ம சேர்த்து இருக்கோம். நாம பிரைவேட் ஸ்கூல்ல எதுக்கு நம்ம பசங்களை சேர்க்கறன்ற ஒரு கேள்வி இருக்கு. அவங்க லைஃப் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம். அவங்க நம்மளை விட பெட்டரா அவங்க வரணுன்றதுக்காக தான் கொண்டு போய் கவர்மெண்ட் ஸ்கூல்ல அந்த அளவுக்கு எஜுகேஷன் சிஸ்டம் சரியில்லைன்றதுனால பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்கிறோம். ஆஹ் ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ்ல நம்ம வந்து நம்ம பசங்களுக்கு ஏதோ ஒரு ஃபீஸ், அது ரெகுலரா கட்டுற ஃபீஸ் கிடையாது, வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோ கட்டணும், ஒரு இருபதாயிரம் ரூபாய் கட்டணுன்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அதை எங்க வேணாலும் அடிச்சு புடிச்சு பெரட்டி கொண்டு போய் சேர்க்கிறோம். இங்க நிறைய பேருக்கான கஷ்டமே இங்க அங்கதான் நிக்குது. பசங்களுக்காக தான் அவங்க லைஃப்ல நிறைய பேருடைய கஷ்டமே ஓடிக்கிட்டு இருக்கு. சோ அதை செய்யறோம் நாம. அதனால என்ன பெனிஃபிட் உடனடியா கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, நாம நம்பிக்கிட்டு இருக்கோம் நம்ம பசங்களுக்கு நல்ல எஜுகேஷன் கிடைக்குது, கண்டிப்பா நம்ம கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம்னா கண்டிப்பா அவன் நம்மளை விட ஒரு பெட்டரான இடத்துக்கு போவான் அப்படிங்கிறத நம்பிக்கையில மட்டும்தான் கொண்டு போய் அங்க பணத்தை கட்டுறோம். ரைட். ஆனா இப்ப எஸ்பிஓ கட்டுறோம் ஒரு கம்பேரிசன், இது யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க தயவு செய்து. எனக்கு டக்குன்னு தோணுச்சு அவர் சொன்ன உடனே ஒரு கம்பாரிசன். ஏன்னா இன்னைக்கு ஒரு இன்னைக்கு நான் நேர்ல ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், அதை வச்சு நான் அப்படியே டக்குன்னு ஒரு கம்பாரிசன் சொல்றேன். ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் கட்டணும்னு சொல்றாங்க, ஃபீஸ் எல்லாம் கட்டிச்சு, ஒரு வேற ஏதோ ஏதோ விஷயம் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் சேர்த்து காலேஜ் ஃபீஸ் ஒரு இருபதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டணும்னு சொல்லியிருக்காங்க, நெக்ஸ்ட் மந்த் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரைட், ஓகே, அவர் ரெடி பண்ணி கட்டிடுவாரு. ஓகேவா, அது இருபதாயிரம் ரூபாய் அது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஓகே, நம்ம பிள்ளைக்காக தான் நம்ம பண்றோம், நம்ம பிள்ளைக்காக தானே நம்ம பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இருபதாயிரம் ரூபாய் ரெடி பண்ணி கட்ட ரெடியா இருக்க நாம நாம எதுக்காக நம்ம பசங்களை படிக்க வைக்கிறோம்னா, அவன் படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு மாசம் ஒரு பத்தாயிரமோ இருபதாயிரமோ, இப்ப இன்னும் அவங்களுடைய காலகட்டத்துல ஒரு முப்பதாயிரமோ நாற்பதாயிரம் ரூபாய் வே மாசம் சம்பாதிக்கணும், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணுன்றதுக்காக தான் இப்ப நம்ம செலவு பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் நமக்கு ஒரு சுயநலமான ரீசன் இருக்கு. எதுவுமே நம்ம பொதுநலத்தோட பண்றதெல்லாம் கிடையாது. நைன்டி பர்சன்டேஜ் நம்ம லைஃப்குள்ளேயே நமக்கு நம்ம நமக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டோம்னா கூட அதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது நம்ம பசங்களுக்கு ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம், அவங்களை ஏன் நல்லா படிப்பு படிக்க வைக்கிறோம், காஸ்ட்லியான படிப்பு எதுக்கு படிக்க வைக்கிறோம், காஸ்ட்லியான காலேஜ்ல எதுக்கு சேர்க்கிறோம், பெரிய பெரிய ஸ்கூல்ல எதுக்கு சேர்க்கிறோம்னா நம்மளை விட அவன் பெட்டரா வரணுன்றதுனால மட்டும்தான். சரியா? ஒரு பக்கம் இருக்கும், ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க பண்றாங்க நாமளும் அதை விட பெஸ்டா பண்ணணும்னு இருக்கும், ஒரு ஒரு பர்சன்டேஜ் இருக்கும். பட் எல்லாத்தையும் தாண்டி ஒரே ஒரு ரீசன் தான், நம்மளை விட நம்ம பசங்க பெட்டரா வரணும் அப்படின்றத. நான் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல ஓடிக்கிட்டு இருக்கேன், ஆனா என் பையன் நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின், அந்த அந்த ஒரு நினைப்பு தான் எல்லா பேரண்ட்ஸுங்களுக்கும் இருக்கு. நான் கஷ்டப்பட்ட மாதிரி என் பசங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் அவங்களுக்காக மந்த்லி கம்பல்சரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இந்த காலகட்டத்துல ஆவரேஜா ஒரு பிப்டி தௌசண்ட் கிட்ட கம்பல்சரி ஓடி வந்துருது. பர் இயருக்கு பிப்டி தௌசண்ட் ஒரு ஸ்டூடெண்ட்ஸை ஸ்கூல் படிக்க வைக்கணும்னாலே, இது நான் ஸ்கூலுக்கு மட்டுமே சொல்றேன். ஸோ அந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம். அது நமக்கு ரிட்டர்ன் எப்ப கிடைக்கும் அப்படின்னா, அவருக்கு படிச்சு முடிச்சு காலேஜ்லாம் முடிச்சு அவர் வேலைக்கு போயிட்டு அவர் சம்பாதிக்க ஆரம்பிச்சா மட்டும்தான் அவர் எதிர்பார்த்த, நாம எதிர்பார்த்த ஒரு ஆசையோட பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன ஆசையோட பண்றோம்னா ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம், ஏன்னா நான் பத்தாயிரம் அஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறேன், ஏன் பையன் போய் படிக்கும் போது ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்க சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த ரீசனுக்காக மட்டும்தான் நம்ம என்ன பண்றோம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம், படிக்க வைக்கிறோம். அது எப்ப நடக்கும்ன்றதே தெரியாது, அது நடக்க மாட்டதும் தெரியாது, எல்லாருக்கும் நடந்துருமா அப்படிங்கிறதும் தெரியாது. ஆனா அதை பண்ற நாம நமக்கு ஒரு விஷயம் சரியா, இப்ப எஸ்பிஓல மாசம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்றத நாங்க ஏன் அதை யோசிச்சோம்னு பாக்கணும். எங்களுக்கு இந்த உங்களுக்கு ஒரு ஒர்க்கு கொடுக்குறோம், ஃபைவ் மினிட்ஸ் மேக்சிமம் அந்த டாஸ்க் இருக்கும். அந்த டாஸ்க் பண்றதுக்கு மேக்சிமம் என்ன ஒரு பத்து ரூபாய் கொடுக்கலாமா ஃபைவ் மினிட்ஸ் டாஸ்க்கு, இல்ல ஒரு இருபது ரூபாய் கொடுக்கலாமா, இல்ல முப்பது ரூபாய் கொடுக்கலாமா? கொடுக்கலாம், ரைட். அதுவே அதிகம் தான், முப்பது ரூபாய் கொடுத்தாலே அதிகம் தான். ஆனா ஒரு டாஸ்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குற அளவுக்கு மந்த்லி டென் தௌசண்ட் நாங்க அந்த கம்பெனி கிட்ட பேசி இருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு இவ்வளவு சேல்ஸை நாங்க பண்ணி கொடுக்குறோம். எங்க கிட்ட ரெண்டு லட்சம் மெம்பர்ஸ் இருக்காங்க, சரிங்களா? ஒர்க் பண்ற பர்ஃபெக்டா ஆக்டிவா இருக்கிற பீப்புள் கம்பல்சரி ஒரு ரெண்டு லட்சம் பேர் வருவாங்க. அந்த ரெண்டு லட்சம் பேரை வச்சு உங்களுக்கு பர் மந்த்துக்கு ten to fifteen lakhs sales நாங்க பண்ணி கொடுக்குறோம். நாங்க எல்லாம் சேர்ந்து சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். ஒரு கம்பெனினா என்னங்க வேணும், அந்த கம்பெனிக்கு சேல்ஸ், அவங்க ப்ராடக்டோ சர்வீஸோ எது வேணாலும் இருக்கட்டும். நாங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனியோட வேலை என்ன, நம்மளை தேடி வர கிளைண்ட்ஸுக்கு தேவையான சர்வீஸை என்ன பண்ணணும், மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அது ஒரு தாட் இருக்கு. ஆனா எஸ்பிஓ என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு கேரண்டிடா சேல்ஸையே நாங்க பண்ணி கொடுக்குறோம். எஸ்பிஓ கொடுக்குற விஷயமே அது. ஏன்னா எஸ்பி மத்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனியோட நோக்கம் என்னவா இருக்கும்னா, அங்க ஒரு முப்பது பேரோ நாற்பது பேரோ ஐம்பது பேரோ தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, சரிங்களா? அந்த முப்பது பேர் நாற்பது பேர் ஒர்க் பண்ற ஒரு கம்பெனிக்கு போதுமான வருமானம் என்னன்னா ஒரு ஐம்பது பேர் இருக்காங்களா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம். சோ அப்ப ஆவரேஜா ஒரு ஐம்பது பேர் கால்குலேட் பண்ணி பாருங்களேன் எவ்வளவு வந்துட போகுது. அது அந்த சேர் சேலரி கால்குலேஷன் தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓகே ஸ்டாஃபுங்களுக்கு எல்லாம் இவ்வளவு போகுது, நமக்கு இவ்வளவு நிக்குது. சோ அப்ப ஆவரேஜா அவங்களுடைய மந்த்லி டார்கெட், அந்த கம்பெனியோட மந்த்லி டார்கெட் ஒரு அதிகபட்சம் ஒரு ஒன் க்ரோஸ் இருக்குமா, மேக்சிமம் ஒன் க்ரோஸ் இருக்கும். ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனியோட maximum target one crores two crores தான் இருக்கும். ஆனா எஸ்பிஓட டார்கெட் என்ன தெரியுமா, பர் மந்த்துக்கு ட்ரைனிங் பீரியட்ல மட்டுமே, இப்ப இப்ப நம்ம ட்ரைனிங் பீரியட்ல ஒரு சேலரி மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம்ல, கால்குலேஷன் எடுத்து பாருங்க ஒரு மாசத்துக்கு எத்தனை கோடி வருதுன்னு. அப்ப நம்மளுடைய டார்கெட் என்ன, அந்த கம்பெனிக்கு அதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ரெண்டு கோடி ரூபாய் எஸ்பிஓல இருக்கிற எல்லாருக்கும் சம்பளம் போறதுக்கு ரெண்டு கோடி ரூபாய் தேவைப்படுது அப்படின்னா நான் அந்த கம்பெனிக்கு எவ்வளவு தேவை பண்ணி கொடுக்கணும், இருபது கோடி ரூபாய் பண்ணி கொடுக்கணும். இருபது கோடி ரூபாய்க்கு நான் சேல்ஸ் பண்ணி கொடுத்தாதான் அவங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? லாபம் வரும். அந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் நமக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. இதுதானே பிசினஸ். இப்ப டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல ஜென்ரலா ஒரு மக்களுக்கு வந்து ஒரு ஆவரேஜ் எந்த ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லாலும் இவ்வளவு ஒரு டேர்ன் ஓவர்ஸை கொண்டு போக முடியாது. எஸ்பிஓல ஏன் கொண்டு போக முடியுதுன்னா, இங்க இத்தனை லட்சம் பேர் இருக்காங்க, அத்தனை லட்சம் பேருக்கு சம்பளம். எல்லா கம்பெனியுமே என்ன பண்ணும்னா அந்த கம்பெனிக்கு என்ன பிசினஸ் பண்ணலாம்னு யோசிக்கும். ஆனா எஸ்பிஓ என்ன யோசிச்சிருக்குன்னா, இங்க இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கணும், அப்ப அதுக்கு நாம என்ன பண்ணணும்.
எங்களுடைய இப்ப யோசனையே நாங்க நிறைய இடத்துல பேசும்போது எல்லாம் கேட்கிற ஒரு விஷயம்னா என்ன, இது இவ்வளவு பெருசு எப்படிங்க நீங்க பண்ண முடியும்? இல்ல சார், எங்களுக்கு இது வந்தாதான் செட்டா இருக்கும், எங்களுக்கு இந்த அளவுக்கு இன்கம் வரணும்னா நாங்க உங்களுக்கு என்ன பண்ணணும்? எங்க எங்க கேள்வி அதுதான், எங்களுக்கு இவ்வளவு வருமானம் வேணுங்க. ஸோ மந்த்லி ஒரு டென் தௌசண்ட் ஆச்சு எஸ்பிஓ நம்பி வந்து உங்களுக்கு கொடுத்தா மட்டும்தான் சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். சரி, ஒரு ஐயாயிரம் ஒரு ரெண்டாயிரம், இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு அதான் பேசியிருக்கோம், அட்லீஸ்ட் ரெண்டாயிரமாச்சும் கொடுங்க சார், அப்பதான் ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க கண்டிப்பா நாங்க நீங்க நினைச்சதை நாங்க செஞ்சு கொடுக்குறோம். ஏன்னா அவங்க கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, இந்த அளவுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நாங்க பண்ணி கொடுக்குறோம், எங்களால முடியும், நாங்க பண்ணி கொடுக்குறோம். சோ அது நாங்க ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறோம்னா அது எங்க ஹெட் ஆபீஸ்ல இருக்கிற அட்மின் டீம்ல இருக்கிறவங்க எங்க பேர்ல இருக்கிற நம்பிக்கையை மட்டும் கிடையாது, எஸ்பிஓல இருக்கிறவங்களையும் சேர்த்துதான் அந்த நம்பிக்கை, எல்லாத்துக்கும் சேர்த்துதான் அந்த ரிஸ்க் என்னும் போது ரிஸ்க் எடுக்க நான் மட்டும் ரெடி இல்லை, ஆனா எனக்கு வருமானம் மட்டும் வேணுன்ற ஒரு விஷயத்த நம்ம யோசிக்கிறதுன்றது மிகவும் ஒரு தப்பான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். ஏன்னா கண்டிப்பா உங்களுடைய சுச்சுவேஷன் புரியுது. இப்ப இதே சுச்சுவேஷன் நாளைக்கு உங்க பசங்களுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் கட்டணுன்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தா அத்தனை பேரும் கட்டுவீங்க தானே? எத்தனை பேர் நான் என் பையனை படிக்க வைக்கிறதால பையன் நீ ஸ்கூல்ல இருந்து வந்துடுறான்னு சொல்லுவோம், சொல்ல மாட்டோம்ல. அது நாளைக்கு இல்ல, நாலு வருஷம் ஆகும், கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும் ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு. ஆனா எஸ்பிஓ உங்களுக்கு மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் இப்பவே கொடுக்க ஆரம்பிச்சிருது. அந்த பேமெண்ட்டை மூணு மாசத்துக்கு அப்புறம் ரிட்டர்னும் கொடுக்குதுன்னா அப்ப எஸ்பிஓ உங்களுக்காக யோசிக்கும் தானே அர்த்தம். இதே கமாண்டர்ஸ் இங்க இருக்காங்க, லைவா கேளுங்க. நாங்க இதுக்கு முன்னாடி போட்டு அவங்களுக்கு அவங்க கிட்ட ஒரு மீட்டிங்ல லைவா லான்ச் பண்ண பிளான்ல மா வருஷத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். அது பர்ச்சேஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அந்த காசுலாம் ரிட்டர்ன் வராது, கண்டிப்பா வாங்கியே தான் ஆகணுன்ற மாதிரி தான் ஒரு கண்டிஷன் வச்சிருந்தோம். அவங்களாம் சொன்னாங்க. இங்க அவங்க எதுக்கு தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் நான் நோட்டீஸ் போர்ல சொல்லும் போது இல்ல சும்மா போய் புழுகிட்டு இருக்காரு. ஒரு யூடியூப்லயே ஒருத்தர் சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, சும்மா சொல்றாங்க இவங்க போயிட்டு கமாண்டர்ஸ் கிட்ட கேட்டாங்களாம், கமாண்டர்ஸ் வந்து அப்படியே பாவப்பட்டு மக்கள்லாம் பாவம்னு நினைச்சிட்டாங்களாம், அதனால வந்து அவங்க சொன்ன உடனே எல்லாரும் மக்களுக்காக கேட்ட உடனே இவர் வந்து மாத்திட்டாராமா பிளான், இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு அப்படின்னு. இங்க அதே கமாண்டர்ஸ் இருக்காங்க, நான் லைவா பேசிக்கிட்டு இருக்கேன், கமாண்டர்ஸ் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். அவங்க கமாண்டர்ஸ் குரூப்பை யாரையாச்சும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கேட்க சொல்லுங்க, அது என்னைக்கு நான் பிளானை லான்ச் பண்ணேன், அதுல இருக்கிற சேஞ்சஸ் என்ன, இதுல இருக்கிற சேஞ்சஸ் என்ன, டவுட்டா இருக்கிறவங்க கேட்டுக்கிடும் பாருங்க. சோ இங்க மக்கள் நம்புறது இல்லை எல்லாத்தையும் அப்படின்னு என்னவோ எஸ்பிஓக்கு எஸ்பிஓ இங்க முதல்ல எஸ்பிஓக்கு யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல. அது முதல்ல நினைச்சு இது இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது. அந்த கம்பெனிக்கு தேவையான சேல்ஸ் நம்ம உருவாக்குறோம். அந்த கம்பெனிக்கு நம்ம சேல்ஸ் தானே பண்ணி கொடுக்கணும். எந்த கம்பெனி இவ்வளவு பெரிய வருமானத்தை நமக்கு கொடுக்கும்? யாராலையும் கொடுக்க முடியாது. எந்த ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனியாலையும் ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு சம்பளம் போட முடியுமானா கண்டிப்பா முடியாது. எஸ்பிஓ ரெண்டு லட்சம் பேர் இல்லைங்க, அஞ்சு லட்சம் பேர் கூட சம்பளம் போடும். ஆனா எஸ்பிஓக்கு அவங்க கேட்கிற விஷயம் அதுக்கு, ஏன்னா இவ்வளவு வருமானத்தை நாங்க கொடுக்கணும்னா அப்ப எங்களுக்கு கேரண்டிடா மந்த்லி இவ்வளவு சேல்ஸ் வேணும், உங்களால முடியுமா? ஏன்னா எஸ்பிஓட நீடட் என்ன அப்படின்னா, நாங்க மட்டும் பிழைக்கணும்ன்றது இல்ல, எஸ்பிஓ நம்பி ஒரு டீம் இருக்கு, ஒரு பெரிய குரோத் இருக்கு, அவங்க எல்லாரும் நம்மளை நம்பி வந்திருக்காங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு வருமானத்தை நம்ம கொடுக்கணும்ல, அந்த வருமானத்தை கொடுக்க நாம என்ன பண்ணணும்? எங்களுடைய தாட்டே அதுதான். அவங்களுக்கு இந்த வருமானத்தை கொடுக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு மட்டும்தான் நாங்க யோசிக்கிறோமே தவிர, இவங்க கிட்ட இருந்து எவ்வளவு வாங்கலாம் அப்படின்றது கிடையாது. அதனாலதான் என்ன பண்ணோம், சரி அவங்க இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஒரு இது இருபதாயிரம் ரூபாய் போட்டு நம்ம அந்த பிசினஸ் அவங்களுக்கு தேவையான சேல்ஸ் ரெடி பண்ணாலுமே அகைன் அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பெனிஃபிட்டோட அது ரிட்டர்ன் கிடைக்கணும். ஏன்னா ஒரு ஆவரேஜான பீப்புளால ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்ட முடியும். அதுக்கப்புறம் அந்த பணம் ரிட்டர்ன் கிடைச்சிட்டாதான் எங்கேயோ ஒரு இடத்துல கடன் ஒண்ணு வாங்கியிருக்காங்க டக்குன்னு கொடுத்துட முடியும். ஒரு வட்டி கிட்டி ஒரு எக்ஸாம்பிள், அது நாங்க கால்குலேட் பண்ணும் போதே ஒரு மூவாயிரம் ரூபான்றத அஞ்சு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் போட்டு தான் கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஒரு த்ரீ தௌசண்ட் எக்ஸ்ட்ரான்றது எப்படி கால்குலேட் பண்ணனா ஃபைவ் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்க்கு ஃபைவ் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் போட்டா எவ்வளவு வரும்? ஏன்னா யாருமே அவ்வளவு சீக்கிரம் பத்து பைசா அஞ்சு பைசாக்கெல்லாம் வாங்க மாட்டாங்க, கொஞ்சம் யோசிப்பாங்க. நம்ம ஒரு ஏன்னா அதோட அதிகமாகவும் கொடுக்க முடியாது ஒரு கம்பெனியால. ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும், ஏன்னா நாங்க எயிட் பர்சன்டேஜ் வரைக்கும் கேட்டிருந்தோம். அவ்வளோலாம் வாய்ப்பே இல்லைங்க, அவ்வளோ எக்ஸ்ட்ரா கொடுக்க முடியாது, பெனிஃபிட் கொடுக்க முடியாது அப்படின்னா சரி ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் வர மாதிரி பண்ணுங்க. அப்போ ஒரு த்ரீ தௌசண்ட் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் நம்ம பண்றோம்னா ஒரு த்ரீ தௌசண்ட் தாராளமா கொண்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆவரேஜ் கான்செப்ட் அவங்க சொல்லியிருந்தாங்க. சரி, அப்ப அதுக்கான வேலைகள் என்னமோ நம்ம அதுவும் நேற்று என்னன்னு சொல்லியிருக்கேன், நாங்க முதல்ல அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் ரெண்டு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இது இதுல இப்படி இப்படி நாங்க பண்றோம், இது உங்களுக்கு ஓகேவா, உங்களுக்கு இது கட்டுப்படி ஆகுமா? ஏன்னா அவங்களுக்கு தான் கட்டுப்படி ஆகணும், நமக்கு கொடுக்க போறவங்க அவங்க தான். நம்ம ஒன் டைம் இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், அவங்க மாசம் மாசம் நமக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்க? இங்க எத்தனை பேர்? ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ஒரு சிம்பிள் இன்னும் இன்னும் ஈஸியா அந்த பிசினஸ் பண்ணலாம். எப்படி பண்ணலாம்னா அப்ளியேட்டட் லிங்க்குங்க. எல்லா ப்ராடக்ட்டுக்குமே அப்ளியேட்டட் லிங்க் உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுத்துறோம். இந்த ப்ராடக்ட் சேல்ஸ் ஆச்சுன்னா, எப்படி சேல்ஸ் ஆச்சுன்னா அதுல இருந்து உங்களுக்கு கமிஷன் வரும். சேல்ஸ் ஆச்சுன்னா மட்டும்தான், இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க சேல்ஸ் பண்ணிக்கங்க, சேல்ஸ் பண்ணா உங்களுக்கு கமிஷன் வரப்போகுதுன்னு சொல்லி நான் விட்டுட்டோம் அப்படின்னா அது சரியா இருக்குமா? இங்க எத்தனை பேரால சேல்ஸ் பண்ணிட முடியும்? எல்லாராலையும் சேல்ஸ் பண்ண முடியுமா? இங்க சேல்ஸ் பண்ணக்கூடியவங்களும் இருக்காங்க, ப்ரொமோட் பண்ணக்கூடியவங்களும் இருக்காங்க, பேசக்கூடியவங்களும் இருக்காங்க, நிறைய இருக்குங்க. எல்லாரையும் சேர்த்து வச்சு நம்ம எஸ்பிஐ ஃபேமிலின்னு சொல்றோம்னா அப்ப எல்லாருக்கும் சேர்த்து தான் நம்ம ஒர்க் பண்ணணும். ஒரு பத்து பேர் சேர்ந்த ஒரு கம்பெனி இருக்குன்னா ஒருத்தர் நல்லா பேசுவார், ஒருத்தர் நல்லா டைப் பண்ணுவார், ஒருத்தர் நல்லா ப்ரோக்ராமிங் பண்ணுவார், ஒருத்தர் நல்லா டிசைன் பண்ணுவார். எல்லாரையும் சேர்த்து வச்சுதான் ஒரு பிசினஸ் மாடலை ரெடி பண்ணணும். சரியா? நான் என்ன பண்ணுவேன், எனக்கு மட்டும் யோசிங்க அப்படின்னு யோசிக்க முடியாது. சரிங்களா? சோ இந்த கான்செப்டை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன் எஸ்பிஓ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க, அதை கூட ஏன் இன்வெஸ்ட்மெண்ட்ன்ற ஒரு வேர்டை சொன்னாலே ஒரு மிகப்பெரிய பிரளயம் கிளம்புன்னு ஆல்ரெடி அட்மின் டீம் சொல்லியுமே இல்ல, என்னவோ அது அப்படியே தான் சொல்லணும். ஏன் அதை இன்வெஸ்ட்மெண்ட் சொல்றேன்னா அது ரிட்டர்ன் கிடைக்கும். ரிட்டர்ன் கிடைச்சாதான் இன்வெஸ்ட்மெண்ட், இல்லைன்னா அது பர்ச்சேஸா மாறிடும். ரிட்டர்ன் கிடைக்குது இல்ல, அப்ப அது இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஸோ த்ரீ மந்த்ஸ்ல அவங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்குது வித் இன்ட்ரெஸ்ட் போட்டு கணக்கு தான் அது. ஸோ வித் இன்ட்ரெஸ்ட் போட்ட மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தோம்னா ஒரு மூணு மாசத்துக்கு எங்கேயாச்சும் இன்ட்ரெஸ்ட் வாங்கியிருந்தாலே, அது ஏன் உங்களை பண்ண சொல்றாங்கன்னா அவ்வளவு பெரிய அமௌண்ட்லாம் எஸ்பிஓல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது உங்களுக்காக, வாய்ப்பே இல்லை. இல்ல சம்பளம் போறதுக்கே நம்ம இந்த கம்பெனி அந்த கம்பெனி இங்க ஆர்டர் எடுக்கணும் அங்க ஆர்டர் எடுக்கணும்னு ஓடிக்கிட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்க, ரெண்டு லட்சம் பேர் இன்ட்டு இருபதாயிரம் போட்டு பாருங்க, இவ்வளவு பெரிய ஃபண்ட் எப்படி எஸ்பிஓ உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும்? இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு பின்னாடி நிறைய, பண்ண சொல்றதுக்கு பின்னாடி நிறைய ரீசன் இருக்குங்க. கேரண்டீட் சேல்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அந்த பணம் போட்டா மட்டும்தான் ஒரு அக்கறை இருக்கும், ஒழுங்கா ஒர்க் பண்ணணுன்ற பொறுப்பு இருக்கும். இன்னைக்கு நான் நேற்று நோட்டீஸ் போல சொன்னேன், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ரெண்டு லட்சம் ஓட்டிங் கொண்டு வர முடியுமான்னு. ஆனா ரெண்டு லட்சம் ஓட்டிங் வரும். எப்ப வரும் அப்படின்னா கரெக்டா ஒரு பதினஞ்சு நாள்ல வரும். இந்த ஓட்டிங் அப்படியே நம்ம லாகின் பேஜுக்குள்ள கொடுத்துட்டு இந்த ஓட்டிங் பண்ணா மட்டும்தான் ஒர்க்குன்ற மாதிரி நம்ம கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பா ஓட்டிங் வந்துடும். பதினஞ்சு நாள்ல ரெண்டு லட்சம் ஓட்டிங் வரும். அப்ப எவ்வளவு கேர்லெஸ்ஸா இருக்காங்க. இந்த கேர்லெஸ்ஸா இருக்கிறதுக்கு எஸ்பிஓ ஒருத்தர் குற்றம் சாட்டினார். இன்னொரு குரூப்ல பாத்திருக்கேன், இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்னொரு குரூப்ல பேசுறேன். இதுக்கெல்லாம் நீங்க தான் சார் காரணம், நீங்க ரொம்ப வந்து கேர்லெஸ்ஸா விட்டுட்டீங்க, அவங்கெல்லாம் நீங்க அப்பவே ஸ்ட்ரிக்டா புடிச்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்க கரெக்டா ஒர்க் பண்ணிருப்பாங்கல்ல, நம்ம எஸ்பிஓ தானே பாத்துக்கலாம், மறுபடியும் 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 ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, நம்ம சரி செஞ்சுக்கலாம்னு யோசிக்கிறோம்னா அன்னைக்கு அந்த மாதிரி கொடுத்ததுக்கான காரணமும் யாரு? ஏன்னா எங்களுக்கு ஆசையா, சரி மக்கள் ஒருத்தர் கூட எந்த ஒரு கண்டிஷன்னாலையும் பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கறத நாங்க யோசிச்சிருக்கோம். அதை கொடுத்ததுனாலதான் நீங்க எல்லாம் சோம்பேறி ஆயிட்டோம், அதனாலதான் நாங்க வந்து கேர்லெஸ்ஸா இருக்கோம்னு சொன்னா இது எப்படி? இன்னைக்கு அன்னைக்கு நாங்க கண்டிஷன் இப்போ ஒண்ணும் இல்ல, நாங்க ஜீரோ பண்ணோம், வாலெட் ஜீரோ பண்ணோம், சரிங்களா? அந்த வாலெட் ஜீரோ பண்றதுனால எஸ்பிஓக்கும் புண்ணியம் கிடையாது, உங்களுக்கும் புண்ணியம் கிடையாது. பட் ஏன் பண்றோம் அப்படின்னா நமக்கு பேமெண்ட் கேட்வே ப்ராசஸ் பண்றதுக்கு அந்த வாலெட்டை ஜீரோ பண்ணிட்டு அதுக்கான அந்த பர்டிகுலர் ஒர்க்கை வந்து சம்பந்தப்பட்ட டெவலப் டீம் கிட்ட கொடுத்தா மட்டும்தான் அவங்க அதுக்கு உண்டான வேலையை பண்ணுவாங்க. அந்த பேமெண்ட் கேட்வே அது கூட கனெக்ட் பண்ணாதான் நமக்கு இம்மீடியட்டா பேமெண்ட் ரிலீஸ் பண்றதுக்கான வேலைகள்லாம் பண்ண முடியுன்றதுக்காக நம்ம அதை பண்ணியிருக்கோம், சரிங்களா? அது அதுலயும் நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு, அது ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அதை பண்ணதுனால இன்னைக்கு பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னா குறைஞ்சபட்சம் பத்தாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ரைட்? ஒருத்தர் கூட பாதிக்க கூடாதுன்னு தான் மறுபடியும் மறுபடியும் ஆப்ஷன் கொடுக்குறோம். பட் நாங்க ஸ்ட்ரிக்டா ஆக ஆரம்பிச்சோம்னா இங்க எவ்வளவு பேர் பாதிக்கப்படுவாங்க. அவங்க கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிருக்காங்க, ஒர்க் என்னவோ கஷ்டமான ஒர்க் எல்லாம் கிடையாது, ஈஸியான ஒர்க் தான். இருந்தாலும் அது அவங்க ஒர்க் பண்ண அமௌண்ட் தானே, அதுக்காக அவங்க ஒரு எஃபர்ட் போட்டிருக்காங்கல்ல, அது வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு தானே ரெண்டரை மாசமா கத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்ன ஆசை, ரெண்டரை மாசம் வரைக்கும் கத்திக்கிட்டே இருக்குன்னு ரெண்டே நாள் சொல்லிட்டு டக்குன்னு ரெண்டரை மாசத்துக்கு அப்புறம் பண்ணதுக்கு அப்புறமே பதினெட்டாயிரம் பேர் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா நிறைய பதினெட்டாயிரம் பேருடைய வாலெட்ல இருந்து ஐம்பது ரூபாயில இருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் போயிருக்கு, ஜீரோ ஆயிருக்கு. ஏதாவது கம்பெனிக்கு யூஸ் இருக்கா? ஒரு யூஸும் கிடையாது. அதனால அவங்களுக்காச்சும் யூஸ் ஆச்சு, அவங்களுக்கு யூஸ் இல்லை, லாஸ் இப்ப அவங்களுக்கு தான், சரியா? கம்பெனிக்கு லாஸும் கிடையாது, யூஸும் கிடையாது. அதனால அந்த ஜீரோன்னு சொல்லிட்டு வாலெட்ல ஜீரோ பண்றதுனால ஒரு யூஸும் கிடையாது, ரைட்? அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன் கம்பெனி பண்ணி இப்ப இந்த மாதிரி அவங்க சொல்றாங்க. இப்ப நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க ஒரு கண்டிஷன் கொடுங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள ஒரு கண்டிஷன், அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள யார் பண்றாங்களோ அவங்கள மட்டும் வச்சீங்கன்னா எவ்வளவு பேர் பாதிக்கப்படுவாங்கன்னா ஒரு எழுபதுல இருந்து எண்பது பர்சன்டேஜ் பீப்புள் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள அவ்வளவு பேர் தான் கரெக்டா ஒர்க் பண்றவங்க இருக்காங்க. அதுதான் உண்மையும் கூட. ஸோ அதிகபட்சம் நம்ம புஷ் பண்ணோம் அப்படின்னா வச்சுக்கலேன் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அதிகபட்சம் வரும், அவ்வளவுதான். மீதி அத்தனை பேரும் பாதிக்கப்படுவாங்க. யோசிச்சு பாருங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த ஆப்ஷனை கொண்டு வந்து இதன் மூலியமா இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இது மாதிரி ஒரு ஆப்ஷன் எஸ்பிஓ வந்து வேலையை விட்டு அனுப்புறோம்னு முடிவு பண்ணிடுச்சு அப்படின்னா பூரா பேரும் வேலையை விட்டு அனுப்பிடலாம், தேவையே இல்லைங்க, நாங்க ஒரு ஐயாயிரம் பேரோ பத்தாயிரம் பேரோ வச்சு ஒர்க் பண்ணிக்கலாம்னு. நாங்க யோசிச்ச கான்செப்ட் ஒரு கம்பெனி கிட்ட போய் கேட்கறோம்னாலே அதுக்கான கேள்வி என்னன்னா எங்க கிட்ட இவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு சம்பளம் போடணும், இவ்வளவு சம்பளம் மினிமமாச்சு இவ்வளவு சம்பளம் போடணும், அதுதான் எங்களுக்கு தேவையானது. அப்ப மந்த்லி இவ்வளோ எங்களுக்கு தேவையான அமௌண்ட், மந்த்லி இவ்வளவு அமௌண்ட்டுங்க, இவ்வளவு அமௌண்ட் நீங்க எங்களுக்கு கொடுக்கணும்னா நாங்க உங்களுக்கு என்ன பண்ணணும், அவ்வளவுதான் கேள்வி. சரியா? எங்களுக்கு இவ்வளவு சேல்ஸ் பண்ணி கொடுங்க. அப்ப அதுல இருந்து ஏன்னா ஒரு சேல்ஸ் ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ஏதோ ஒரு பொருள் விற்கிறோம், நூறு ரூபாய் அந்த பொருள், சரிங்களா? அதை வித்து கொடுக்கறவங்களுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ்ல இருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் கொடுப்பாங்க. இது ஜென்ரலா எல்லா இடத்துலயும் நடக்கிறது தானே, அவ்வளவுதான் பண்ண முடியும். ரைட்? நம்ம நம்ம என்ன ஒண்ணு பண்ணலாம், இன்னும் சூப்பரா பண்ணலாம். ஏதாவது ஒரு பொருளை கண்டுபிடிச்சு கொண்டு வந்துட்டு, இது நிறைய நம்ம படத்தங்கள்லாம் பார்த்திருப்போம், அந்த பொருளுக்கு ஒரு பேர் வச்சு அந்த பொருளுக்கு ஒரு ரேட் வச்சு அதை வந்து நம்ம வித்தோம்னா நமக்கு வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ் லாபம் கிடைக்காது, ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது பர்சன்டேஜ் லாபம் கிடைக்கும். நம்ம இவ்வளவு கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது. எதையாச்சும் ஒரு பொருளை அப்படி பண்ணலாமா? அது சும்மா பேருக்கு பண்ற மாதிரி ஆயிடாது. ஜென்யூனா நிறைய ப்ராடக்ட்டுங்க, நிறைய கம்பெனிங்க சேல்ஸ் பண்ண முடியாத உட்காந்துட்டு இருக்காங்க. ரைட்? அதை கேரண்டீட் சேல்ஸ்ன்ற ஒரு கண்டிஷனோட வரக்கூடிய கம்பெனி தான் எஸ்பிஓ. நாங்க கேரண்டிடா உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். எங்க கிட்ட இத்தனை லட்சம் பேர் இருக்காங்க, சரியா? அத்தனை லட்சம் பேருக்கு நாங்க சம்பளம் போடணும், எங்களுக்கு இவ்வளவு தேவை, உங்களுக்கு எவ்வளவு சேல்ஸ் பண்ணி கொடுக்கணும் நாங்க பாத்துக்கிறோம். அது எஸ்பிஓட கடமை, நாங்க பாத்துக்கிறோம், சேல்ஸ் பண்ணி ப்ரூவ் பண்றோம் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்க பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுங்க. இப்போ ஒரு ஏதோ ஒரு கடையில போ, ஒரு புதுசா ஒரு சூப்பர் மார்க்கெட் ஒருத்தர் ஓபன் பண்றாரு, இல்ல ஒரு ஒரு பொட்டி கடை ஓபன் பண்றாரு, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போயிட்டு ஒரு ஹோல்சேலா ஒரு ப்ராடக்ட் வாங்கின்னு வருவாரு. அப்ப அஞ்சு ரூபான்னு சொல்லி போட்டு கொடுத்துருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணுங்களேன் அப்படின்னு கேட்போம். அவங்க என்ன சொல்லுவாங்க, சரிங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, நீங்க எந்த அளவுக்கு பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து நான் வந்து அஞ்சு ரூபான்றத நாலு ரூபாவோ மூணு மூணாயிரம் ரூபாவோ கூட நான் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றேன், இவ்வளவுதானே. இப்ப இங்க எஸ்பிஓல அதை தானே சொல்லியிருக்கோம். இது ஒரு பேசிக் நாலேஜ். எஸ்பிஓ மறுபடியும் காசு வாங்குறாங்க, எஸ்பிஓ மறுபடியும் காசு வாங்குறாங்க. எஸ்பிஓ எங்கங்க வாங்குது, அது என்னன்னே நான் சொல்லல. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி வரும், வெயிட் பண்ணுங்க. நான் அது என்ன ஏதுன்னு உங்களுக்கு டீட்டெயிலா சொல்றேன். நம்ம எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறோம், அது என்ன பொருள், அது அது மறுபடியும் எப்படி நமக்கு பணமா மாறுது, எல்லாத்தையும் நாங்க உங்களுக்கு சொல்றோம். வெயிட் பண்ணுங்க. ஏன்னா நாங்க கால்குலேஷன் போட்டு அப்படியே உங்ககிட்ட சொல்லிட முடியாது. நாளைக்கு அவங்க அதுல ஒரு கண்டிஷன் மாத்துவாங்க, அவங்க அதுக்கு ஓகேன்னு சொல்லணும். இந்த மாதிரி கொடுக்க முடியுமா, இத்தனை பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது இந்த மாதிரி பண்ணும்போது, இது உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா, நீங்க ஒரு பொருளை வாங்கி அதை விற்கிறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு வரும், நீங்க எவ்வளவு தத்துக்கு விற்பீங்க, அப்ப எவ்வளவு லாபம் கிடைக்கும், அதுல எங்களுக்கு எவ்வளவு கொடுப்பீங்க, உங்க கம்பெனிக்கு எவ்வளவு எடு எடுக்க முடியும், இது பாசிபிலிட்டி இருக்கா, இதை கேட்கணும். அந்த கம்பெனி அவங்க அதை கால்குலேஷன் பண்ணி பார்த்துட்டு சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்ல அவங்க அதை சரி ஓகே பண்றோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து பிசினஸ் ஐடியாவை மேக் பண்ண போறது இல்லை. பிசினஸ் ஐடியா மேக் பண்றது நாம தான், ஆனா அதை அக்செப்ட் பண்றது அவங்க, சரிங்களா? அவங்களுக்கு அது கொடுக்க முடியுமா, இத்தனை பர்சன்டேஜ் வரைக்கும் கம்பெனிக்கு ப்ராஃபிட் கொடுக்க முடியுமா இந்த கம்பெனிக்கு அப்படிங்கிறது அவங்க தான் அதை யோசிக்கணும். ரைட்? இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. ஆனா மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஐயோ பணம் கேட்கறாங்க, ஐயோ பணம் கேட்கறாங்க, ஐயோ பணம் கேட்கறாங்க, இப்படியே ஓடிக்கிட்டு இருந்தா எப்படி, சரிங்களா? ரைட்? முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க ஏன் சொல்றாங்க. உங்க நம்ம என்ன பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு, அப்புறம் தான் நம்ம நமக்கு இப்ப நம்ம ஒய்ஃபு, வீட்டுல இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் அப்புறம் தான் அப்படிங்கிற ஒரு தாட்ல இருக்கும். முதல்ல நாம கரெக்டா இருந்தா மட்டும்தான். நம்ம நம்ம நிறைய பேர் ஃபேமிலிக்காக என்ன பண்ணுவாங்க, தன்னை அழிச்சுக்கிட்டு ஃபேமிலிக்காக கஷ்டப்படுவாங்க. உண்மைதான், பண்ணலாம், சரிங்களா? பட் எதை எப்ப பண்ணணும்னு ஒண்ணு இருக்கு. நாம ஒரு இருபதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம்னா நமக்கு மந்த்லி ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் கேரண்டிடா ஒரு இன்கம் கிடைக்க போகுதுன்னா அப்ப அது ஒரு பெரிய விஷயம் தானே, சரிங்களா? டென் தௌசண்ட் வேணாங்க, ஒரு two thousand, three thousand, five thousand நம்ம சேல்ஸ் என்ன பண்றோமோ அதை பொறுத்து அவங்க கமி நம்ம கமிஷன் கொடுக்க போறாங்க, சரியா? ஏதோ ஒரு வருமானம் நமக்கு வருது. அப்ப எக்ஸ்ட்ரா அந்த இருபதாயிரம் ரூபாய் நமக்கு வேஸ்ட் ஆகும் போக போறது இல்ல. இருபதாயிரம் ரூபாய் ரிட்டர்ன் கிடைச்சிற போது மாசம் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கனெக்ட் பண்ணா கூட அது எந்த அளவுக்கு நம்ம ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது இம்மிடியா நமக்கு கிடைக்குதுன்றப்ப அதுக்காக ஏன் நம்ம ரிஸ்க் எடுக்க கூடாது? இங்க எல்லாருமே ரிஸ்க் எடுக்க ரொம்ப யோசிக்கிறாங்க, என்னெல்லாம் ரிஸ்க் எடுக்க முடியும், என்னெல்லாம் ரிஸ்க் ரிஸ்க் எடுக்காத எப்படிங்க வீட்டுல இருந்தபடியே அஞ்சு நிமிஷம் வேலைக்கு நம்மளால ஐநூறு ரூபாய் வரைக்கும் எப்படி சம்பாதிக்க முடியும்? இது எப்படி பாசிபிலிட்டி? எனக்கு வேலை தெரியும், நான் சம்ம நான் வேலை செய்ய வேலை செய்வேன்னா கரெக்ட் தான், நீங்க வேலை செய்ய தயாரா இருக்கீங்க. அதுக்குன்னு என்ன அவங்க அவங்க ஒரு டாஸ்க் கொடுக்க முடியும். அந்த ஒரு இப்போ இப்போதைக்கு எஸ்பிஓ ஒரு நாலு கம்பெனி கூட டைப் பண்ணியிருக்கோம். அந்த நாலு கம்பெனியான ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ் தான் நம்ம ப்ரொமோட் பண்ண போறோம், சேல் பண்ணி கொடுக்க போறோம், நமக்கு தேவையான நம்ம வாங்கிக்க போறோம். இதுதான் எஸ்பிஓ பண்ண போகுது, சரிங்களா? ஆனா வாங்கிக்கங்க அப்படின்ற விஷயத்தை தான் கட்டாயப்படுத்தக்கூடாது, சரிங்களா? ஏன்னா அந்த பொருளை அவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், பிடிக்காம இருக்கலாம், அவங்களுக்கு தேவைப்படலாம், தேவைப்படாமல் இருக்கலாம். ஸோ அதனாலதான் இந்த கான்செப்ட் அதை வாங்கிக்கங்கன்னு நாங்க சொன்ன அந்த கண்டிஷனையே கூட என்ன பண்ணோம் அப்படின்னா, கமாண்டர்ஸ் கிட்ட பேசும்போது சார் கட்டாயப்படுத்தி வாங்குறதுன்றது கொஞ்சம், அதுவும் முப்பதாயிரம், அவங்க அது கூட பேச சொல்ல சார் முப்பதாயிரம் ரூபான்றது ரொம்ப அதிகமா இருக்கு, இதுல வேற ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் ஐடியா கொண்டு வர முடியுமா, எவ்ரி இயர் கண்டிப்பா வாங்கியே ஆகணுமா அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ஸ் வருது. முப்பதாயிரம் ரூபாய்க்கு அவங்க வாங்கிட்டாங்க அப்படின்னா சோ அவங்களுக்கு மாசம் பத்தாயிரம் ரூபான்னு போட்டீங்கன்னா எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணிட்டாங்க கமாண்டர்ஸ் அன்னைக்கு லைவ்ல ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சார். அதுல இப்ப இருபது பர்சன்டேஜ் போக இவ்வளவுதான் கையில கிடைக்கும் சார். அப்ப அதுல ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு அவங்க பொருள் வாங்கிட்டாங்கன்னா அப்ப இவ்வளவுதான் சார் கையில கிடைக்கும். சோ இதை வேற ஏதாவது பண்ண முடியுமா ட்ரை பண்ணுங்களா சார் அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்ம ஓகே ரைட், நாங்க ஏதாவது பண்ண முடியுமான்னு யோசிக்கிறோன்னு யோசிச்சுதான் அதை ஒரு அனௌன்ஸ்மெண்டா கொடுத்துட்டு சரி ஆல்டர்னேட் ஐடியாலாம் அவங்களுக்கு மெயில் பண்ணிட்டு சரி இந்த மாதிரி எங்க நாங்க பண்ண போறோம், இந்த மாதிரி உங்களுக்கு உங்களுக்கும் பாதிக்கப்படாது, கம்பல்சரி உங்களுக்கு பாதிக்கப்படாது, கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், நீங்க எங்களுக்கு கொடுக்குற பர்சன்டேஜ் மட்டும் அது நாங்க சேல்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறமே பண்ணுங்க, தப்பு கிடையாது, நாங்க கண்டிப்பா உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம், உங்களுக்கு தேவை சேல்ஸ் நடக்கணும், சேல்ஸ் நடந்ததுக்கு அப்புறமே நீங்க பண்ணி கொடுங்க சார், அது வரைக்கும் நீங்க எங்களுக்கு பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு அஷூரன்ஸ் எப்படி கொடுக்குறோம், ரைட்? இதெல்லாம் யோசிக்காத எஸ்பிஓ பண்ற மாதிரி எல்லாரும் எஸ்பிஓவே குறை சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா யோசிக்கிறோம் நம்ம எதுக்கு பண்றோம், ஏன் பண்றோம். அதனால எல்லா இடத்துலயும் கேள்வி கேளுங்கன்னு நாங்க சொல்லி இருக்கிறது நாங்க தான். எல்லா இடத்துலயும் கேள்வி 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 கேளுங்க, தப்பு கிடையாது, சரியா? இது ஏன் பண்றோம், இதனால என்ன யூஸ், சரிங்களா, இதனால அந்த கம்பெனிக்கு எப்படி சேல்ஸ் நடக்கும், நமக்கு எப்படி அவங்க கொடுக்குறாங்கன்றது அப்பதான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். தப்பே இல்லை, அதை நீங்களே கேட்கலனாலும் நான் ஓப்பனா சொல்றேன் தான். எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட உளறதுக்கு தான் நான் உட்காந்துட்டு இருக்கேனே, இங்க எல்லாத்தையும் உளருவேன். நிறைய பேர் அதனால இப்ப ஒண்ணும் இல்லை, நம்ம கவர்மெண்ட் ரிலேட்டடா நிறைய அலைஞ்சிட்டோம். எல்லா இடத்துலயும் சொல்ற பர்சனல் ஒப்பீனியன், எதுக்கு சார் எல்லாத்தையும் போய் யூடியூப்லயும் வெப்சைட்லயும் போட்டுட்டு இருக்கீங்க? ஏன் ஒரு சில விஷயங்களை உங்களுக்குள்ளேயே பேசிக்கங்க, உங்களுக்குள்ளேயே ஒரு ஒரு கால் கான்வர்சேஷன் மீட்டிங் மாதிரி பேசி முடிச்சுக்கோங்க, எல்லாத்தையும் பப்ளிக்ல போடாதீங்க, அது நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனை வரும். இல்ல சார் பரவாயில்ல சார், நாம தப்பு பண்ணாதான் அது ஒரு பிரச்சனையா வரும்னு பயப்படலாம். யாரோ ஒருத்தர் தப்பான புகார் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்கோசரம் அதுக்கு நம்ம பயப்பட முடியாது சார். நாங்க இன்னைக்கு வரைக்கும் எங்க கிட்ட இருக்கிற ஒரு இந்த இந்த அளவுக்கு ஒரு பீப்புள் இருக்காங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான காரணம் நாங்க அந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்டா உண்மையா இருக்கிறதுனால மட்டும்தான் சார். அது பிரச்சனை இல்லை சார், நாங்க பாத்துக்கிறோம், முடிஞ்ச அளவுக்கு நாங்க அவாய்ட் பண்ண ட்ரை பண்றோம். அவங்க அவங்க ஒரு பெரிய அதிகாரி சொல்லும் போது சரிங்க சார், நாங்க முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ண ட்ரை பண்றோம், எல்லாத்தையும் சொல்லாத மாதிரி பாத்துக்கிறோம் அப்படின்றது. பட் இருந்தாலும் இப்ப கூட ஒரு லெட்ரு அதெல்லாம் நம்ம எங்கேயும் போடணும்னு அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா இங்க என்ன நடக்குது நாங்க சொல்லணுன்றதுக்காக தான். இப்ப மொத்த ஒரு கூட்டமும் என்னவா மாறிடுச்சுன்னா அகைன்ஸ்ட் எஸ்பிஓ. ஏன்னா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்றாங்க. பணம் இன்வெஸ்ட்மெண்ட் எதுல பண்ண சொல்றாங்க அது இன்னும் தெரியாது. சரியா? எவ்வளவு பண்ண சொல்றாங்க அதுவும் இன்னும் தெரியாது. ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது வரும். சரி, ஒரு பதினஞ்சாயிரம் நம்ம பிக்ஸ் பண்ணுவோம். அந்த பதினஞ்சாயிரம் ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்றாங்க, அதுக்கான காரணம் என்ன? அது எஸ்பிஓ கொடுக்கணும்னு சொல்றாங்களா இல்ல வேற யாருக்கா கொடுக்கணும்னு சொல்றாங்களா? அப்படி கொடுக்க சொல்றாங்கன்னா அதுக்கு என்ன காரணம் என்ன, அதெல்லாம் தெரியாதவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லிட்டாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் வேர்டு வந்துருச்சு, ஐயோ போச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லிட்டாங்க, இவங்க ஃபேக்கு ஃப்ராடு சீட்டிங். இந்த டயலாக் கேட்கறதுக்காக தான் அத்தனை பேருக்கு சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்க ஒரு கண்டிஷன் சிம்பிளா சொல்லிடலாம் ஓப்பனா, சார் நாங்க உங்களுக்கு வேலை கொடுக்குறோம்னு சொன்னோம், எங்களால கொடுக்க முடியல, நீங்க பே பண்ண பணத்தையும் ஒர்க் பண்ண பணத்தையும் கொடுத்துறோம், நாங்க கம்பெனியை க்ளோஸ் பண்ண போறோம். ஒரே டயலாக் முடிஞ்சு போச்சு. சரியா? இரு ஒரு நூறு பேரோ இருநூறு பேரோ வச்சுக்கிட்டு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி பண்ண முடியும். உலகத்திலேயே எந்த ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனிலையும் இருநூறு பேருக்கு மேல ஸ்டாஃப்ஸ் இருந்ததே இல்லை. அவங்களுக்கு வர வருமானம் அது போதுமே. நமக்கு ஏன் அதிகமா ஆசைப்படுறோம்னா அதிகமான கூட்டம் இருக்கு. அத்தனை கூட்டத்துக்கும் ரெண்டாயிரம் ரூபான்னு கொடுத்தாலே மாசம் நாற்பதுல இருந்து ஐம்பது கோடிக்கு மேல போகுது. அப்ப நமக்கு வர வேண்டியது நாற்பது ஐம்பது கோடினா அவங்களுக்கு எவ்வளவு தத்துக்கு சேல்ஸ் ஆகணும், அது யோசிக்கணும் யோசிக்கணும் இல்ல ரைட்? இதையெல்லாம் யோசிக்காம நமக்கு நமக்கு நம்ம சைட்ல இருந்து மட்டுமே பாக்குறீங்க. எஸ்பிஓல இருக்கிற முக்காவாசியான பீப்புள் இப்ப எப்படி பாக்குறீங்கன்னா, ஏன் சைடு சார் என்னால பணம் கட்ட முடியாது, நீங்க பணம் கட்ட வேணாம்னு சொன்னீங்க, இப்ப பணம் கட்ட சொல்றீங்க, எதுக்குங்க பணம் கட்ட சொல்றாங்க? எப்படி கொடுப்பாங்க நமக்கு, என்ன கேரண்டி? நம்ம தான் உட்காந்து சொதப்பு சொதப்புன்னு சொதப்பி வச்சிருக்கோமே, ரைட்? அவ்வளவு சொதப்பி வச்சிருக்கோம். நம்மளை நம்பி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதே பெரிய விஷயம். அந்த இடத்துல அந்த அந்த ஒரு கம்பெனி ஒண்ணும் இல்லை, நம்ம நமக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் ஒரு கடை ஓபன் பண்றாரு, நம்ம எல்லாரும் அந்த கம்ப அந்த கடையில ஸ்டாஃப் ஒர்க் பண்ண போறோம்னா ஓப்பனிங் அன்னைக்கு நம்ம ஒரு பொருள் வாங்க மாட்டோமா? எல்லாரும் வாங்குறது தானே. ஃபர்ஸ்ட் கஸ்டமரா நாம தானே இருப்போம். நம்ம ஒரு கடைக்கு கெஸ்டா போறோம் இல்ல ஸ்டாஃபா போறோம் ஏதோ ஒரு போறோம்னா அங்க அந்த கடை ஓப்பனிங் நம்ம தானே பொருள் வாங்குவோம். அந்த கம்பெனி நமக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கம்பெனி, சரிங்களா? இந்த அளவுக்கு பெருசா அவங்க சிம்பிளா பண்ணிட்டு இருந்தவங்க அவங்க இந்த அளவுக்கு பெருசா ரிஸ்க் எடுக்கிறாங்கன்னா அப்ப நமக்காக தான் எடுத்திருக்காங்க. அப்ப நாம தான் ஃபர்ஸ்ட் கஸ்டமரா இருக்கணும், நாம தான் சேல்ஸ் பண்ணி கொடுக்கணும், நாம தான் சேல்ஸ் பண்ணணும்.
அதுல என்ன கஷ்டம் உங்களுக்கு? இப்ப தேவையில்லாத பொருளை கொண்டாந்து அவங்க கிட்ட கொடுத்துட்டு இதை வாங்குங்க, வாங்கியே தான் ஆகணும்னு சொன்னாதான் நீங்க கஷ்டப்படலாம். சார் இதெல்லாம் ஒரு பொருள், இதை வாங்க சொல்றீங்களே சார், நியாயம் இருக்கா சார்? இதுல இருக்கிற பிரைஸ் நியாயமா சார்? கேளுங்க. அதெல்லாம் எங்க எங்கேயோ அதெல்லாம் கேட்கணும். அதெல்லாம் கேட்க மாட்டேன்றீங்க. இந்த பிரைஸுக்கு இந்த ப்ராடக்ட் ஒர்த் இல்லைன்னு கேட்கலாம், அதுல ஒரு நியாயம் இருக்கு, அதை கேட்க மாட்டேன்றீங்க. ரைட், இந்த பொருள் எனக்கு தேவைப்படாது சார், என்ன ஏன் வாங்க வைக்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம், அதுல ஒரு நியாயம் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு ரெகுலரா நீங்க இந்த பொருட்கள்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க. இப்ப நாங்க போட்டிருக்கிற கான்செப்டே அதுதானே. ரெகுலரா நீங்க வாங்கிட்டு இருந்த அதே பொருட்களை அதே பிராண்டை கடையை மாத்தி நாம ஒர்க் பண்ற அந்த கம்பெனில வாங்க போறோம். நாம அந்த கம்பெனிக்காக தானே ஒர்க் பண்றோம். அப்ப அவங்க கிட்ட தானே அந்த பொருளை வாங்கணும், சம்பளம் அங்க இருந்து வரணும். இது எப்படின்னா இப்ப மக்கள் கிட்ட பழகி போன ஒரு விஷயம் தான். கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ற அப்ப அத்தனை ஸ்டாஃப்ஸுங்களுமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல பசங்களை சேர்க்க மாட்டாங்க. அதே மாதிரி எஸ்பிஓல இருந்தா எப்படி நடக்கும்? அவங்க நமக்கு சம்பளம் கொடுக்க மாட்டாங்களே. ஏன் சார் உங்க கம்பெனில ஒர்க் பண்றவங்களே நம்ம கிட்ட கஸ்டமரா வரமாட்டேன்றாங்க, நம்ம கிட்ட பொருள் வாங்க மாட்டேன்றாங்க. இந்த ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற அத்தனை ஸ்டாஃப்ஸோட கவுண்ட் அவங்க கிட்ட கொடுப்போம். அவங்க தான் அதை பேஸ் பண்ணி சேலரி கொடுக்க போறாங்க, கமிஷன் கொடுக்க போறாங்க. ரைட், ஒருத்தர் செக் பண்ணி பாக்காங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம பிசினஸ் கான்செப்ட் அப்படிதான் போட்டிருக்காங்க. இங்க இருக்கிற அத்தனை டேட்டா பேஸ் அவங்க அவங்க ஆப் கூட அவங்க வெப்சைட் கூட கனெக்ட் ஆகும். சரி, இங்க இவங்க எல்லாம் பாருங்க பர்ச்சேஸே பண்ணல, ஏன் பண்ண மாட்டேறாங்க? சம்பளம் மட்டும் நம்ம கிட்ட வாங்குறாங்க, நம்ம கிட்ட பொருள் வாங்க மாட்டேறாங்க. நம்மள கேள்வி கேட்டா என்ன பண்ணுவாங்க? அதெல்லாம் யோசிச்சுதான் எஸ்பிஓ செஞ்சிருக்கு. சரி, அதுக்கு ஒரு முடிவு முதல்ல திங்கக்கிழமை கிடைக்கட்டும். என்ன அமௌண்ட், ஏன் பண்றோம், எதுக்காக பண்றோம், இதனால அந்த கம்பெனிக்கு எப்படி பெனிஃபிட் வரும், அந்த சேல்ஸ் எப்படி வரும்? ஏன்னா நாம சேல்ஸ் பண்ண போறது இல்லை, கண்டிப்பா நாம பர்ச்சேஸ் பண்ண போறது இல்லை. சரி, அது தெளிவாயிடுச்சு. ஏன்னா இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கன்னு சொன்னா அத்தனை பேருக்கு கஷ்டம். கையில வச்சிருந்து பர்ச்சேஸ் பண்றதுன்றது வேற, கடன் உடனே வாங்கி பர்ச்சேஸ் பண்றதுன்றது வேற. அது பண்ணவும் கூடாது. அந்த பணம் ரிட்டர்ன் அவங்களுக்கு போகணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்கல்ல. அப்ப இது என்ன கணக்கு, இது என்ன பாசிபிலிட்டி, அது என்னன்னு யோசிப்போம். வாய்ப்பே இல்லை. நீங்க ஏமாத்துறீங்க, சீட்டிங் பண்றீங்க, ஃப்ராடு பண்றீங்க, நீங்க அப்போ ஒண்ணு சொன்னீங்க, இப்போ ஒண்ணு சொன்னீங்க, இது என்ன சொல்லுங்க பாப்போம். இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு பேசுன யாராச்சும் ரெக்கார்ட் பண்ணீங்களா? இதை நான் மறுபடியும் நோட்டீஸ் போர்டுல பேச முடியுமா? யார் ரெக்கார்ட் பண்ணீங்க?
சார் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் சார்.
ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணீங்க.
சார் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்.
கொஞ்சம் கொஞ்சம் நான் பேசுனதுல இருந்து ரெக்கார்டிங்லாம் கொஞ்சம் கட் பண்ணி கொடுங்க. ஒரே மாதிரி மறுபடியும் மறுபடியும் எல்லா குரூப்லயும் பேசி பேசி எனக்கே போர் அடிக்குது.
கண்டிப்பா சார், ரெக்கார்டு வந்து கட் பண்ணி தரேன் சார். நீங்க பேசுறது ரொம்ப சந்தோஷம் சார்.
Okay, so thank you thank you.
நீங்க நம்ம குரூப்ல வந்து பேசுறது ரொம்ப happy sir.
So wait பண்ணுங்க. நான் சொல்றது என்னன்னா வெயிட் பண்ணுங்க. அவங்க நாங்க ஒரு மூணு ஆப்ஷன்ஸ் இதுக்கு கொடுத்துருக்கோம். அது உங்களுக்கு கம்பல்சரி அந்த மூணு ஆப்ஷனுமே அந்த பணம் ரிட்டர்ன் கிடைச்சிடணும். மூணு மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா ரிட்டர்ன் கிடைச்சிடணும். மூணு மாசம்ன்றது ஏன் வைக்கிறோம், அதுக்கும் காரணம் இருக்கு, அதையும் சொல்லுவோம் இல்ல உங்ககிட்ட. சோ வெயிட் பண்ணுங்க. மண்டே டியூஸ்டே நமக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும் அப்படிங்கறதான். வேற யாராவது இந்த குரூப்ல ஏதாவது கேள்வி கேட்கணும்னு இருந்தா கேள்வி கேளுங்க. கலைச்செல்வி ரொம்ப நேரமா ஹேண்ட்ரைஸ்ல இருக்கீங்க, ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க பாப்போம், அவங்களுக்கு பதில் சொல்லலாம். எப்ப பார்த்தாலும் கமாண்டர்ஸ் கிட்டே பேசிட்டு இருக்க கூடாது, உங்ககிட்டயும் பேசுவோம், ஜென்ரலா பேசலாம் இதுக்கப்புறம் இந்த குரூப்ல லைவ்ல.
Thank you sir. Thank you so so much sir. இது வந்து எங்களுடைய மீட்டிங்கில் சங்கர் சாருடைய வாய்ஸு கண்டிப்பாக எல்லாருமே கேட்டிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you families.